பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷையில்லை, சுவாசிக்க ஆசையில்லை. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷையில்லை, சுவாசிக்க ஆசையில்லை. கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு நாணமில்லை, நிலத்தை எடுத்து கொண்டாள் வானத்தில் ஏதும் இல்லை. தள்ளி தள்ளி நீ நடந்தாய் சொல்லிக்கொள்ள வார்த்தை இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை உன்னை தொட ஏணி இல்லை. விண்ணிலே பாதையில்லை உன்னை தொட ஏணி இல்லை.